Taste Daily. Taste the Daily.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
ப்ரோ ப்ரோ அனல் அடிக்கு ப்ரோ.
ஏ தூக்குடா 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 வல்றா.
ப்ரோ திறங்க, அனல் அடிக்குது ப்ரோ. இழுங்க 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 ப்ரோ.
தூக்கு தூக்கு. பாத்து பாத்து. தண்ணி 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 விடு. இதுதான் நான் எரிக்கிற இடம். நான் இங்கே உட்காந்து இருப்பேன். பாடி உள்ளே தள்ளோடனே நெருப்பு பட்டோடனே அந்த கை கால்லாம் தூக்கும், கால் தூக்கும். அந்த நரம்பு உயிர் நாடின்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கும். அந்த நரம்பு பட்டோடனே இப்படி கட்டிக்கிற கை இப்படி ஆகும். அதெல்லாம் பார்த்து பயந்தேன். பயந்து ஓடினா இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு ஒரு மாதம் சாப்பாடே இறங்காது. ஏன்னா எங்கள் குடல் வெடிக்கும், தண்ணி ஊற்றும், சீ ஊற்றும், ரத்தம் ஊற்றும், மூஞ்சி வெடிக்கும், மூளை கொட்டும், குடல்லாம் அப்படியே தெரிக்கும். போய் சாப்பிட்றப்போ சாப்பாடை பார்த்தோன்னே அது எல்லாமே தட்டில் இருக்கிற மாரி இருக்கும். இந்திக்காரன் இந்திக்காரன் வந்து ட்ரெயினில் போகுந்து ரெண்டு துண்டா தூக்கின்னு வந்தாங்க. உள்ளே போன பிறகு நெருப்பு பற்ற வைப்போம். கேஸ் ஆன் பண்ணோடனே நெருப்பு போடும். நெருப்பு போட்டோன்னே துணி எரிஞ்சிடும் பார்த்தீங்களா? துணி எரிஞ்சோடனே அந்த பீஸ் அப்படியே ரெண்டு துண்டாகும். தலை அந்த பக்கம் போகும், கால் இந்த பக்கம் வரும். அதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஜெர்க்காகும். மஞ்சாவும் கலந்த மாரி இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும் அந்த தண்ணி. அது கீழே பார்த்தீங்களா, அது எரிக்கிறப்பயே அது ஊற்றும். கீழே ரெண்டு பக்கமும் சைட்லேருந்து ஊற்றும், நீர் மாரி ஊற்றும். அதுதான் அந்த நீர் அவங்க கேட்குறது. அந்த பாய்ங்கெல்லாம் பேய் ஓட்டுறாங்கல்ல, அந்த அது வந்து ஒரு ட்ராப் தான் விடுவாங்க. நார்மல் தண்ணியில் பாட்டிலில் அந்த ஒரு ட்ராப்பு தான் எடுத்து விடுவாங்க. அந்த ஒரு ட்ராப்புக்கு அவ்வளோ வேல்யூ. அது அவங்களாம் லட்சக்கணக்கில் விற்பானுங்க. அது நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு போயிட்டு. நீங்கள் கூட சொன்னீங்களே அந்த கலையரசன், பில்லி சூனியம், அந்த தண்ணி வச்சு இது பண்ணாங்க, சூனியம் ஏவெல்லாம் பண்ணுறாங்க.
பில்லி சூனியம்,
அதேமாரி இன்னொரு மேட்ரு இருக்கு. ஆனால் இது யாருக்குமே தெரியாது. வெறும் அந்த தண்ணி மட்டும் தான் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து கதைக்காரங்களுக்கு தான் தெரியும் இப்போ நான் சொல்ல போகிறது. ஆனால் இது பவர், இது இது வந்து எங்களுக்கு வேஸ்ட்டுமே தெரியும். இது அது அவனுங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மந்திரம் பண்ணுறவங்க, பெரிய பெரிய அகோரிங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்குலாம் இது வந்து காசு. இது ஒரு ஒரு கொம்பும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம். இறந்துட்டாங்க, வண்டியில் போட்டு ஆம்புலன்ஸில் போட்டு சுடுகாட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க. தகனம் பண்ணுறதுக்கு இதுதான் இது. இதில் கழுத்திட்டாங்க, படுக்க வச்சிட்டாங்க அந்த லேடியை. மாரில் கற்பூரம் வச்சிட்டாங்க. வைக்கிறப்போ அவங்க வயிற்றுலேருந்து ஏதோ ஒரு சவுண்டு, பா குழந்தை உயிரோடு இருக்குதுப்பா அப்படின்ட்டு எல்லாம் ஓ ஓன்னு கத்திட்டு, பாட்டி தாத்தா வீட்டிலேருந்து வய வயசாகி இருக்கிறாங்கல்ல, வயிறு வெடிச்சோன்னே அந்த குடல் இருக்குது பார்த்தீங்களா, குடல் தான் முதல்ல வெளியே வரும். அந்த குடல் எப்படி இருக்கும்னா வயிறு மாரி இருக்கும், உள்ள தெரிசாக இருக்கும். அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா அந்த பரோட்டா மாவு இருக்குல்ல, எண்ணெய் போட்டு அந்த பரோட்டா மாவை சுட்டி இப்படி நீட்டாக சாப்பினா இருக்கும் வயிறு. ஒரு ஒருத்தர் நம்மளை அடிக்கிறதுக்கு வருவானுங்க, பார்த்து பொறுமையாக பண்ணிட்டு பட்டுன்னு அடிப்பானுங்க, திட்டுவானுங்க. நம்ம வாங்கி தான் போனோன்னா நம்ம தொழில் இது, நம்ம என்ன பண்ண முடியும்? ஊர் விட்டு ஊர் வந்து நம்ம வேலை செய்கிறோம். இது ஒன்றும் நம்ம ஊர் இல்லை, தொழில் இருந்தாலும் நம்ம வாங்கி தான் போவோம். நிறைய நடந்துக்குது அந்த மாதிரிலாம்.
ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா ஆறு அடிக்கு குழியை தோண்டி அவங்கள வந்து அடக்கம் பண்றது, இல்லாட்டி எரிவாயு தகன மேடையில வச்சு அவங்கள எரிச்சு சாம்பலாக்குறது, அதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிதான் நாம நினைப்போம். அவங்கள வந்து எரிவாயு தகன மேடையில வச்சு எரிக்கும் போது அங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, அது சார்ந்து மாந்திரிக தாந்திரிக விஷயங்களும் அவங்கள சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்காத, நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற பல விஷயங்களை தெரிஞ்சுக்க இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா சென்னை கீழ் கட்டளையில இருக்கிற எரிவாயு தகன மேடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. நல்லா இருக்குண்ணா.
இந்த உடல்களை எரியூட்டி அவங்கள வந்து நல்ல முறையில் வந்து மேலே அனுப்பி வைக்கிற இந்த ஒரு சேவையில எத்தனை வருஷமா நீங்க இருக் இருக்கிறீங்க?
ஒரு ஒம்பது வருஷமாக இருக்குண்ணா.
ஒன்பது வருஷம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட எவ்வளோ உடல்களை வந்து எரியூட்டி இருப்பீங்க இந்த கொரோனா சமயத்துலலாம்?
நாலாயிரம் பாடி மேலே போட்டுருக்கேன். கொரோனா சமயத்துலாம் ஒரு நாளைக்கு இருபத்தி எட்டு முப்பது அந்த மாதிரிலாம் நைட்டு விடிய விடியெல்லாம் எரிச்சுன்னு போனோம். ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் எரிச்சுன்னு இருப்போம்.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒன்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது இப்போல்லாம் ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. பாடி வந்து விடிய விடிய வந்தால் கூட நீங்கள் எரிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதை வேலை பண்ணிட்டு இருப்பீங்க. பட் ஸ்டார்டிங்கில் இந்த ஒர்க்கை பண்ணும்போது அப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஒரு மாதிரி பதட்டமா, நைட்டு கனவா,
பயம் எல்லாமே இருந்ததுண்ணா, பயம் எல்லாமே இருந்தது.
என்னென்ன நடந்துச்சு சொல்லுங்க.
ஸ்டார்டிங்லனா நான் உக்காந்து இருப்பேன் இந்த மாதிரி தான். இது தான் நான் எரிக்கிற இடம். நான் இங்கே உக்காந்து இருப்பேன். பாடி உள்ளே தள்ளோடனையும் நெருப்பு பட்டோடனே இந்த கை கால்லாம் தூக்கும், கால் தூக்கும். அந்த நரம்பு உயிர் நாடின்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கும். அந்த நரம்பு பட்டோடனையும் கை இப்படி ஆகும், இப்படி கட்டி இப்படி கட்டிக்கிற கை இப்படி ஆகும். அதெல்லாம் பார்த்து பயந்தேன். பயந்து ஓடிலாம் இருக்கிறேன். வெளியே வேலைலாம் வேணான்ட்டு வீட்டுக்கெல்லாம் ஓடிலாம் இருக்கிறேன். அப்புறம் எல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி தான் ஆகும், இதுதான் வேலை, நெருப்பு பட்டா அப்படி தான் ஆகும், இப்படி தான் இருக்கும், எல்லா சவுண்டும் கேட்கும். சின்ன அந்த ஒரு பூச்சி ஒன்று கத்துற மாதிரி இருக்கும். அது வந்து கொலுசு கொலுசு சவுண்டு மாதிரியே இருக்கும்.
ஆமாம்,
பூச்சி ஒன்று நைட்டில் கத்தும், நைட்டில் மட்டும் கத்தும். அது கூட எனக்கு கொலுசு சவுண்டுமே கேட்டு நான் ஓடி இருக்கேன். ஓலை இருக்குல்ல, காஞ்ச ஓலை, ஓலை மேலே நாயெல்லாம் ஓடும். அது மனுஷாலாம் ஓடுற மாதிரிலாம் இருந்து நான்லாம் அலறி வச்சு ஓடிடுறேன் இது பின்னாடிலாம். அதுக்கப்புறம் போக போக தெரிஞ்சிச்சு இது நாய், நாய் தான் ஓடுது, அது பூச்சி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு எல்லாம் பழக்கமாயிடுச்சு.
மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கும், அவர் எப்படி அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து நைட்டு சாப்பிட்றாரு அப்படின்னு.
அது கஷ்டம்னா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு ஒரு மாதம் சாப்பாடே இறங்காது. ஏன்னா எங்கள் குடல் வெடிக்கும், கையில் இந்த ரத் தண்ணி ஊற்றும், சீ ஊற்றும், ரத்தம் ஊற்றும், மூஞ்சி வெடிக்கும், மூளை கொட்டும், வயிற்றுலேருந்து எல்லாருமே அதான் வயிற்றுல இருக்கிற எல்லா பொருளும் வரும். இந்த போஸ்ட்மார்ட்டம் பாடினா ரொம்ப இதுவாக இருக்கும். அப்படியே குடல்லாம் அப்படியே தெரிக்கும், வாசனை ஒரு மாதிரி வரும், நாற்றடிக்கும் ரொம்ப. பக்கத்துலேயே நின்று வேலை செய்யணும். அப்படியே போய் சாப்பிட்றப்போ சாப்பாடை பார்த்தோன்னே அது எல்லாமே தட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அதனாலேயே சாப்பாடு இறங்காது. அந்த ஞாபகம் தானே வரும்.
ஓ, அந்த ஆர்கன்ஸ்லாம் தட்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுமா?
ஆமாம், அந்த ஞாபகம் தான் வரும். அந்த குடல் பரோட்டா பார்த்தா அந்த குடல் மாதிரியே அப்படியே பரோட்டா மாவு மாதிரியே இருக்கும் அந்த குடல். அதை பார்த்தா அப்படியே தோணும், ஐயோ இதா இதான் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு தோணும். அப்புறம் போக போக பழக்கமாயிடுச்சுண்ணா. அதுதான் வேலையை, நம்ம வேலை இதான் தெரிஞ்சு நம்ம அதால் தான் நம்ம நாலு காசு சாப் சாப்பிட்றோன்றப்போ பழக்கமாயிடுச்சு அப்படியே.
இப்போ எரிவாயு தகன மேடை அப்படிங்கும்போது இயற்கையான முறையில் இறந்தவங்க மட்டும் வரமாட்டாங்க. ஆக்சிடென்ட் ஆகிறது, அகால மரணம் அடைஞ்சது அப்படின்னு கூட வருவாங்க. ஸோ அப்படிங்கும்போது பாடி வந்து ஒரு ஷேப்பில் வராது பார்த்தீங்களா? இப்போ ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா உரு குழஞ்சிருக்கும், அவங்களெல்லாம் எப்படி எரி விட்டுறீங்க?
இந்திக்காரன் இந்திக்காரன் வந்து ட்ரெயினில் போகுந்து ரெண்டு துண்டாக தூக்கின்னு வந்தாங்க. ட்ரெயினில் ஊந்து நடுவில் ஊந்துட்டார் போல, ட்ராக்கு மேலே சென்ட்ரு கட் ஆயிடுச்சு. இது வரலாம் இது ஒரு பீஸு, இது வரலாம், இது ஒரு பீஸு. அது வந்து போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து நல்லா கட்டி கொடுப்பாங்க. கட்டி வெள்ளை துணி போட்டு நல்லா டைட்டாக கட்டி கொடுத்துருவாங்க. என்னதான் அங்கே கட்டி கொடுத்தாலும் உள்ளே உள்ளே வந்துட்டு உள்ளே போன பிறகு நெருப்பு பற்ற வைப்பாங்க. கேஸ் ஆன் பண்ணோன்னே நெருப்பு போடும். நெருப்பு போட்டோன்னே துணி எரிஞ்சிடும் பார்த்தீங்களா? துணி எரிஞ்சோடனே அந்த பீஸ் அப்படியே ரெண்டு துண்டாகும். அந்த காஞ்சனா படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, குண்டு மாமா ரெண்டாயிட்டாரு, அந்த மாதிரி ரெண்டு துண்டாக ஆகிடும். தலை அந்த பக்கம் போகும், கால் இந்த பக்கம் வரும். அதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஜெர்க்காகும். அந்த மாதிரிலாம் ஆகிக்குது. அதுக்கப்புறம் வெறும் இது வரலும் எடுத்துன்னு வந்துக்கிறாங்கண்ணா. இது வரலும் மட்டும் பாடி எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. முண்டமாக தலை காணோம். திண்ணனூர் சுடுகாட்டில் வந்து திண்ணனூருன்ற ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. ட்ரெயின் ஆக்சிடென்ட் தான் ஆகி அவரோட தலை வந்து அடுத்த ஸ்டாப்பு வேப்பம்பட்டுன்ற ஸ்டாப்பில் தான் தலை இருந்து தான் பாடி வந்து தகனம் பண்ணிட்டாங்க. ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அந்த தலையை எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அவ இது அவரோட தலைப்பா ஏறி வெறியன் தலையை மட்டும் தள்ளணும் உள்ளே வச்சு.
ஓ, வெறுந்தலையை மட்டும் உள்ள வச்சு தள்ளிடுறீங்களா?
பாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே எரிச்சிட்டோன்னா தலை கடிக்கல, தலை தேடி கண்டுபிடிச்சி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் தள்ளி எடுத்துன்னு வந்தாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடந்துக்குது.
கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது. ஆனா ஆக்சிடென்ட் ஆகி அந்த மாதிரி பல துண்டுகளா வந்ததை நீங்க உள்ள விட்டீங்க, எரிச்சிட்டீங்க, ஓகே. அது செதறம்ல உள்ள போயிட்டு அதை எப்படி கரெக்டா சாம்பல் ஆக்குறீங்க?
சதறது எல்லாத்தையும் கூட்டி மேலே திரும்பி வைப்போம். நான் ஒரு கம்பி மாரி ஒன்று இருக்கும். அந்த கம்பியில் நவுத்தி எல்லாத்தையும் கேஸு படுற மாரி கேஸ் படுற மாரி வச்சு ஆறு சில்லு இந்த பக்கம் மூணு வரும், அந்த பக்கம் மூணு வரும் பைலரு. அதுலேருந்து கேஸ் வரும். கேஸ் வந்து கேஸ் வர பக்கமாக ஒரு ஒரு பீஸையும் வச்சுருவோம். கல் இருக்கும்ல, ஆறு கல் இருக்கும் உள்ளே. அந்த பீஸு மேலே வச்சுட்டு கொஞ்ச நாள் எரிஞ்சிடும். அது தூளாக கீழே விழுந்துடும்.
இப்போ சோசியல் மீடியால ரொம்ப பிரபலமா இருக்கிற கலையரசன் அகோரி கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர்கிட்ட நான் பேட்டி எடுக்கும்போது என்ன விஷயம் சொன்னார்னா, காசுல வந்து பிணங்கள்லாம் எரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த பிணம் எரிக்க எரிக்க அந்த பிணம் வந்து அந்த எரிக்கும் போது தண்ணி ஒரு மாதிரியா நீர் ஊத்தும். அந்த நீரை வச்சு நாங்க வந்து பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திரத்துக்குலாம் பயன்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இங்கேயும் அந்த மாதிரி நீரெல்லாம் ஊத்துமா?
ஊற்றணும் அதே மாதிரி தானே, அதுவும் பாடி தான் இதுவும் பாடி தானே. அதே நீர் தான் இங்கேயும் ஊற்றும், கீழே ஊற்றும். அதேமாரி அகோரி சொன்னீங்களே, அகோரி சாமியார் பாயிங்க எல்லாருமே வந்து கேட்டுக்கிறாங்க, அது புடிச்சு கொடுப்பா, நான் உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறேன், நீ ரெண்டாயிரம் மூணாயிரம் நீ எவ்வளோ கேட்டாலும் நான் தரேன்பா, அது புடிச்சு கொடுப்பான்னு சொல்கிறவங்க நிறைய பேர் சொல்லிக்கிறாங்கண்ணா. ஊற்றும், அதெல்லாம் உண்மைதான். அது வந்து பார்க்குறீங்களா?
தண்ணியா நீங்க பிடிச்சி வச்சிருக்கீங்களா?
இருக்குண்ணா, இந்த சைடில் ஊற்றிருக்கோம். இல்லை இல்லை, அது வடிஞ்சு கீழே ஊற்றும், வேஸ்ட்டாக போகும்.
அப்படி
அது அவனுங்களுக்கு காசு, நம்மளுக்கு அது காசுலாம் இல்லை, நம்மளுக்கு அது ஓரமாக போகும்.
சரியா?
வாங்கண்ணா காட்டுறேண்ணா, உங்க லைவாக காட்டுறேன் வாங்க, கிட்ட வாங்க.
எதுங்க
இந்த பாருங்க, இதுதான் அந்த தண்ணி தெரியுதா?
இது? ஒரு மாதிரி கிரீஸ் மாதிரி இருக்கு.
சைட்லேருந்து வரும். அவங்க பாடி உள்ளே தக்கனம் ஆகுதுன்னா சைட்லேருந்து வரும். கிரீஸ் மாதிரி இருக்குது, அதுதான் அந்த தண்ணி தெரியுதுங்களா? ஊற்றும் அப்படியே, அது கட்டி போயிடும். காய காய கட்டி போயிடும்.
இவ்வளோ தூரம் கீழெல்லாம்.
அது தெரியுதுங்களா? பிளட்டு மாரி இருக்குது பாருங்க. அது நல்லா ஜூம் பண்ணுங்க, பிளட்டு மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா.
பிளட்டும் கலந்து வரும். பிளட்டு அந்த மஞ்சா தண்ணி ரெண்டுமே கலந்து வரும். அதுதான் அந்த மந்திரம் பண்ணுற தண்ணி. இப்படி வாங்க.
ஓ, இதுதான் உடம்பு எரிச்சதுக்கு அப்புறம் உள்ள இருந்து வர தண்ணியா?
ஆமாம், அது இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த பிளேட்டு காலுக்கு நடுவில் வைக்கிறாங்களே, ஒரு ஒரு பாடிக்கு வைப்பாங்களே, நம்ம கால் ஒஞ்சிச்சுன்னா ஆ எலும்பு உடஞ்சா வைப்பாங்க.
ம். எலும்பு உடஞ்ச பிளேட்டு வைப்பாங்களா?
ஒரிஜினல் ஸ்டீல் இது. இது வைக்கிறதுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஹாஸ்பிட்டலில் வாங்குவாங்க. ஒரு ஒரு இதுக்கும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். அது ஆனால் இப்போ வேல்யூ இல்லை, எரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு வேல்யூவே இல்லை. ஒரிஜினல் ஸ்டீல்னா அது எத்தனை நாள் ஆனாலும் துரும் பிடிக்காது, என்ன போட்டாலும் துரும் பிடிக்காது. ஒரிஜினல் ஸ்டீல் நம்ம கை காலில் வரும், நெட்டுலாம் வரும். இன்னும் உள்ள பெரிய ராடுலாம் வந்திருக்கு. ஒரு கால் ஃபுல்லாக ராடு.
நிறைய வச்சிருக்கீங்க.
இதை பாருங்க முட்டி, அப்படியே நம்ம முட்டி மீதியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இதை பாருங்க, ஆமாம் முட்டி மீதியே இருக்கும்.
முட்டியில வச்ச ராடு.
இதை பாருங்க, தெரியுதா?
ஆ,
முட்டி மீதியே இருக்கும்.
இது வந்து கால் காது அப்படியே காது ஷேப்லேயே இருக்கு பாருங்க.
ஓ காது. நேர்களே, என் கையில பாத்தீங்கன்னா இறந்து போனவங்களோட பாடிக்குள்ள அவங்க உயிரோட இருக்கும்போது வச்ச அந்த பிளேட் ராடு, இந்த முட்டியில வச்ச ராடு, கை கையில வச்ச ராடு, அவங்களாம் அவங்களாம் எரிச்சதுக்கு அப்புறம் சாம்பல் ஆயிடுவாங்க பாத்தீங்களா.
இதோ வரும் கை
அதுக்கப்புறம் இதெல்லாம் தனியா எடுத்து வச்சிருக்கிறாங்க.
உயம். இதில் ஒன்று ஒன்று வரும், ஒன்று ஒன்று உரிக்கிறோம், ஒன்று ஒன்று குவாலிட்டி இல்லாதது உரிக்கிறோம்.
ம்
இதெல்லாம் குவாலிட்டியாக போடுது, ஒரிஜினல் ஸ்டீல் இதெல்லாம்.
ஏ என்ன எவ்வளோ ராடு வச்சிருக்கிறீங்க?
ஆமாம், ஃபுல்லாக இருக்கும்.
ஃபுல்லாக ராடு, கம்மல் எல்லாம் அவங்க சம்மந்தப்பட்ட பொருட்கள் தான். மனுஷனா பிறந்த நாமெல்லாம் இந்த உலகத்துல வந்து பல தப்புகளை பண்ணிட்டு கடைசியில செத்து போயிட்டு இந்த மாதிரி நம்மளை எரிச்சு நம்ம பாடியில இருந்து தண்ணி வருது பாத்தீங்களா, அந்த தண்ணியை வச்சு நிறைய பில்லி சுனியம் ஏவலு ஒருத்தவங்க குடும்பத்தை சீரழிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை வச்சு இன்னமும் நிறைய தப்புகள் பண்றதுக்கு மனிதர்கள் நிறைய பேர் இந்த உலகத்துல சுத்திட்டு இருக்காங்க. திருந்துங்கடா டேய் அப்படி சொல்லிட்டு நான் சொல்லல, இந்த இடம் உங்களை பார்த்து சொல்லுது.
கீழே பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஒரு மாதிரி கருப்பா இது மாதிரி
ஓட மாரி ரத்தம் கசிவு மாரி இருக்கும் அந்த தண்ணி. ரத்தமும் மஞ்சாவும் கலந்த மாரி இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும் அந்த தண்ணி. அது கீழே பார்த்தீங்களா, அது எரிக்கிறப்பயே அது ஊற்றும், கீழே ரெண்டு பக்கமும் சைட்லேருந்து ஊற்றும், நீர் மாரி ஊற்றும். அதுதான் அந்த நீர் அவங்க கேட்குறது. நாங்கள் நினச்சா ஒரு ரெண்டு நிமிஷத்துல பூச்சி குத்துடலாம் அவங்களுக்கு. அது பூச்சி குத்தா நம்மளுக்கு கை கால்லாம் உழுந்துரும்னு சொல்லுவாங்க. பூச்சி குடுறவனுக்கு அந்த பாவம் வந்து சேர்ந்துருவாங்க. அவங்க அதை வச்சு பெரிய பெரிய வேலைலாம் பண்ணுவாங்க. கை ஓடிக்கிறது, காலை ஓடிக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. ஆளையே காலி பண்ணுறது கூட அந்த ஒரு சொட்டுலேயே பண்ணுவாங்க. அந்த பேயெல்லாம் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அது அந்த ஒரு சொட்டு தான். அந்த பாய்ங்கெல்லாம் பேய் ஓட்டுறாங்கல்ல, அந்த அது வந்து ஒரு ட்ராப் தான் விடுவாங்க. நார்மல் தண்ணியில் பாட்டிலில் அந்த ஒரு ட்ராப்பு தான் எடுத்து விடுவாங்க. அந்த ஒரு ட்ராப்புக்கு அவ்வளோ வேல்யூ.
அவ்வளோ பவர்.
ஆமாம், அது அவங்களாம் லட்சக்கணக்கில் விற்பானுங்க. அது நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு போயிட்டு நம்மகிட்ட வந்து கேட்டு வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. அதான் உண்மை. நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ அதான் உண்மை.
நீங்க குடுக்கலாட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க?
கொடுக்கலன்னா அதான் கட்டாயமாக கேட்பாங்க, குத்தா ஆகணும் அப்படி இப்படின்வாங்க. கேட்டால் இந்த ஊரில் கவுன்சிலர் தெரியும், எம்எல்ஏ தெரியும், மு க ஸ்டாலின் எங்கள் சொந்தக்காரு, எடப்பாடி எங்கள் சித்தப்பா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதுக்கெல்லாம் போயிடலாம் மாட்டோம். நம்ம நான் உங்ககிட்ட சொன்னலண்ணா, அதான் அந்த தண்ணி வச்சு நீங்கள் கூட சொன்னீங்களே, அந்த கலையரசன் பில்லி சூனியம், அந்த தண்ணி வச்சு இது பண்ணாங்க, சூனியம் ஏவல்லாம் பண்ணுறாங்க.
பில்லி சுனியம்.
அதேமாரி இன்னொரு மேட்ரு இருக்குது. ஆனால் இது யாருக்குமே தெரியாது. வெறும் அந்த தண்ணி மட்டும் தான் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து கதைக்காரங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் சொல்ல போகிறது பெரிய பெரிய ஆளுங்க, அகோரிங்க, பெரிய பெரிய மந்திரவாதிங்க, அவங்களுக்கு தான் அந்த கதைலாம் தெரியும். ஆனால் இது பவர், இது இது வந்து எங்களுக்கு வேஸ்ட்டுமே தெரியும். இது அது அவனுங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மந்திரம் பண்ணுறவங்க பெரிய பெரிய அகோரிங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்குலாம் இது வந்து காசு. இது ஒரு ஒரு கொம்பும் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம்.
ஆ எது இந்த மூங்கில் கட்டையா?
இந்த ஒரு கொம்பு, ஒரு கட்டை, இந்த கட்டை இந்த கட்டை இருக்குல்ல, இது எல்லாமே அவங்க கண்ணோட்டத்தில் பார்த்தா ஒரு கோடி, ஒரு லட்சம், ஐம்பது லட்சம் அந்த மாதிரிலாம் போகும் இந்த ஒரு கட்டை.
ஆமா.
இது இது ஏன்னா அந்த மந்திரம் ஃபுல்லாக இதில் அடங்கிடும் இந்த கொம்பில்.
இதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க?
இந்த இந்த ஒரு கொம்பு இருக்குல்ல, பத்தை, இந்த பத்தை இந்த பத்தியில தான் அந்த இறந்தவங்களோட சக்தி இருக்கும். அந்த மந்திரம் சொல்கிறாங்களே உச்சரிப்பு, ஒரு நாள் அவங்கள கழட்டி வைக்கிறாங்களே, அந்த சக்தி ஃபுல்லாக அந்த கொம்பில் தான் இருக்கும். இந்த கொம்பை வச்சு தான் அந்த பில்லி சூனியம், கை கால் ஒடிக்கிறது, ஏவல், ஆளை காலி பண்ணுறது, எல்லாமே பண்ணுறது இந்த ஒரு கொம்பு தான்.
ஓ, இந்த சக்தியை வச்சு அந்த தீய சக்திக்கு பயன்படுத்துறாங்க.
ஆமாம்,
இந்த வடிவேல் படத்துல டேய் நீங்க எவன வேணாலும் இருக்கலாம்டா, கடைசியில எல்லாரும் இங்க தான்டா வரணும், அப்ப நான் உங்களை சமாளிச்சுக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி
இதெல்லாம் பரவாயில்ல. நான் இன்னொன்று இருக்குது, அது வந்து எங்கள் வீட்டா நான் நடந்ததுண்ணா, அது எங்கள் வீட்டா நடந்த நிகழ்வு. அது அது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு இந்த மாதிரி நான் தகனம் பண்ணுறதுக்கு ஒரு லேடி ஒருத்தவங்க வந்தாங்க. இறந்தவங்க லேடி, இறந்தவங்க வந்து எட்டு மாதம் குழந்தை அவங்க வயிற்றுல இருக்குது. அப்போ உயிரை விட்டாங்கன்ட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து உயிர் போயிடுச்சு, குழந்தையா வந்துடுறாங்க, அம்மா வந்துடுறாங்கன்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சொல்லி அனுப்பிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தூக்கின்னு வராங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்தால் தான் இறந்துட்டாங்க. வண்டியில் போட்டு ஆம்புலன்ஸில் போட்டு சுடுகாட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க. தகனம் பண்ணுறதுக்கு இதுதான் இது. இதில் கழுத்திட்டாங்க, படுக்க வச்சிட்டாங்க அந்த லேடியை. வயிற்றுல எட்டு மாதம் குழந்தை ரெண்டுமே இருந்துச்சுன்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு இங்கே எடுத்துன்னு வந்து கழட்டிறாங்க. கழட்டிட்ட பிறகு என்ன ஆயிடுச்சு, கற்பூரம் கொல்லி லாஸ்ட்டாக வைப்பாங்க அவங்க மாரில், எல்லாருக்குமே வைக்கிறது அதுதான் கொல்லின்னு சொல்லுவாங்க, கொல்லி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. மாரில் கற்பூரம் வச்சிட்டாங்க. வைக்கிறப்போ அவங்க வயிற்றுலேருந்து ஏதோ ஒரு சவுண்டு இந்த இடத்துல கட்டுறா தட்டுற மாரி இடி இடி, அதாவது துணிலாம் அப்படியே அசைகிற மாதிரி ஆயிடுச்சு வயிறுல. அவங்க வயிறு வந்து பெருசாக இருந்தது, குண்டா இருப்பாங்க ஆள், நம்மளுக்கு அழகாக தெரியுது, தட்டுறது வந்து தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு பேர் என்ன சொன்னாங்க, கை வச்சு பார்த்தாங்க. அதாவது தகனம் பண்ணுறவங்க கை வச்சு பார்த்தாங்க. சொந்தக்காரன்லாம் கை வச்சு பார்த்துட்டு குழந்தை இருக்குதுன்னு சொன்னாங்க. பா குழந்தை உயிரோட இருக்குதுப்பா அப்படின்ட்டு எல்லாம் ஓ ஓன்னு கத்திட்டு அப்புறம் நாலு கிழவிங்க ஹாஸ்பிட்டல் கூட தூக்கின்னு போக முடியாது, ஏன்னா உள்ளே வச்சாச்சு, எரிக்கிற இடத்துல தள்ளியாச்சு. அப்புறம் நாலஞ்சு கிழவிங்க, அந்த ஊர் கிழவிங்க, எங்கள் வீட்டாண்டிய நாலஞ்சு கிழவிங்களை கூட்டின்னு வந்து வயிற்று அறுத்துட்டு அந்த குழந்தைய அப்படியே உயிரோட எடுத்தாங்க. அந்த அம்மா போயிட்டாங்க, அந்த குழந்தை உயிரோட எடுத்தாங்க.
அந்த ஸ்பாட்ல வச்சு
ஆமாம், அந்த குழந்தை உயிரோட எடுத்தாங்க. அப்போல்லாம் எங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா புல்லரிச்சுது அப்படியே. குழந்தைய உயிரோட எடுத்தாங்க வயிற்றுல இருந்து. செத்துச்சின்னு குழந்தைய செத்திச்சின்ட்டாங்க. குழந்தைய செத்திச்சு அம்மா செத்திச்சு அமிச்சிட்டாங்க. அந்த குழந்தைய உயிரோட எடுத்தாங்க. நாலஞ்சு கிழவிங்க வயிற்று அறுத்து குழந்தைய எடுத்தாங்க.
எல்லாருமே இங்கிருந்து போகிற இடத்துல அந்த குழந்தை பிறந்திருக்கு. ஏன் அப்ப அப்ப யாருமே சரியா பார்க்கல அப்படின்னா என்ன ஆயிருக்கும்?
யா அவ்வளோதான், உள்ளே போயிருக்காங்க. ஒரு உயிர் அநியாயமாக போயிருக்கோம். நம்மத்தா
உயிரோட எரிச்சிருக்கு எரிச்சிருப்பீங்களே.
உயிரோட எரிச்சிருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாதுல்ல அது உயிரோட போதா இல்லையான்ட்டு. அது வயிறு பெருசாக இருந்ததோ அந்த அதிர்வு தெரிஞ்சது, அப்போ கண்டுபிடிச்சாங்க. ஒரு
இப்போ நிறைய பாடிங்கெல்லாம் வந்து நீங்க எரிக்கிறீங்களே, ஒவ்வொரு பாடியும் எரியறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அதான் உங்களை மாதிரி சைஸ் இருந்தால் கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா உங்களுக்கு சதெல்லாம் இருக்குது, நல்லா எரியும் கொள்ளும். உங்களோட இன்னும் கொஞ்சம் குண்டாக இருந்தால் இன்னும் நல்லா எரியும். முக் லேடிஸ் பாடிலாம் முக்கால்வாசி எல்லாமே எரிஞ்சிடும்ண்ணா. லேடிஸ் பாடினாலே எரிஞ்சிடும். ஜென்ஸு பாடி கொஞ்சம் லேட்டாகும், ஏன்னா அது உழைக்கிற பாடி. உழைக்கிற பாடினா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், தோல் எல்லாம் கடி இதுவாக இருக்கும், டைட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து நல்லா வேலை செய்தால கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அதனால் அது கொஞ்சம் கஷ்டம். லேடிஸ் பாடினா எரிஞ்சிடும். குடிக்கிற பாடி இருக்குல்ல, அது அது வந்து நம்ம நிறைய பேர் குடிப்பாங்களேண்ணா, குடியிலேயே அடிக்ட் ஆனவங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். குடிக்கிற பாடியை நான் ரெகுலராக குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பாடியெலாம் அந்த நீர் ஏறிடுன்னுவாங்களே, அது வந்து எரியவே எரியாதுண்ணா சுத்தமாக. ஒரு ஒரு மணி நேரம் ஓடுற பாடினா ரெண்டு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஓடுற பாடினா நாலு மணி நேரம் ஆகும். காலையில் போட்டால் சாயந்தரம் வரும் அஸ்தி, அந்த மாதிரிலாம் இருக்குதுண்ணா. அது அந்த பாடி வந்து எரியாது, குடிக்கிற பாடி வந்து அவ்வளோ சீக்கிரம். அந்த குண்டா இருக்கிற பாடி இதெல்லாம் குண்டா இருக்குது சொன்னல, உங்களோட குண்டா இருக்குது, அதாவது நூற்றி நாற்பது கிலோ நூற்றி ஐம்பது கிலோ பாடிலாம் தொலை வந்து இந்த தொடை வந்து இப்படி பிரியும், தொடை பொழக்கும், டப்புன்னு சவுண்டு ஒன்று கேட்கும்.
பொழந்துக்குமா?
இந்த இடத்துல இருந்து டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும், இந்த இடத்துல இருந்து டப்புன்னு ஒரு சவுண்ட், வயிறுலேருந்து ஒரு டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்டு வயிறில் இருக்கிறது எல்லாமே வெளியே வந்துடும். தண்ணி அடிக்கும் பாருங்க, தண்ணி அடிக்கும், உள்ள லைட்டு அடிக்கும், தண்ணி வச்ச மாதிரி அடிக்கும். அதான் அந்த நீர் அவன் சொன்னான்ல, அதுதான் அந்த நீர்.
ஆ,
தண்ணி அடிக்கும் வயிற்றுலேருந்து அச்சு சவுத்துல அச்சு வரும். ஒரு ஒரு நேரம் எங்கள் மேலெல்லாம் தண்ணி அடிச்சுக்குது அந்த தண்ணி. உண்மையிலேயே அடிச்சுக்குதுன்னா அந்த தண்ணி நான் அவங்கள அமுச்சு அவங்க இருக்கிறவரில் தான் அந்த ரிலேட்டிவ் இருக்கிறாங்கல்ல, ரிலேட்டிவ் அவங்க எதிர்க்க தள்ளுவோம் உள்ளே.
நீங்க தான் டோரை க்ளோஸ் பண்ணிடுறீங்களா? அப்புறம் எப்படி அடிக்கும் உங்க மேல? ம்.
அவங்க இருக்கிறவரில் தான் அந்த டோரை இறக்கும். அவங்க போயிட்ட பிறகு டோரை தூக்கி வச்சுட்டு ஒரு மணி நேரம் நாங்கள் எதிர்க்கே உக்காந்துருக்கணும்.
ஓ, நீங்க பார்க்கணும் அது கரெக்டாக எரியுதான்னு.
இங்கே உக்காந்துருக்கணும், இங்கே உக்காந்துன்னு இருப்போம், பார்த்துனே இருப்போம். நான் ஏன்னா அமுஞ்சிரும். நான் அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி நெருப்பு தண்ணி நெருப்பு மேலே பட்டான்னா ஆகும் அணையுமா, அந்த மாதிரி அணைஞ்சிரும். அதனால் இப்போ உக்காந்து பார்க்குறது தான் நம்ம வேலையை. ஒரு மணி நேரம் இங்கே தான் நம்ம இருப்போம். அந்த அஸ்தி எடுக்கிற முட்டை அந்த நெருப்பு பகுதியிலே உக்காந்து நிற்கணும், பார்த்துனே இருக்கணும். அதை பார்த்துட்டே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எரிக்கணும்.
இந்த நிறைய படங்களையும் சரி நேர்லையும் சரி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹீட்டு தாங்க முடியாம பாடி வந்து வெட்டச்சிட்டு உட்காரும், அப்படியே எந்திரிச்சு நிற்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
அது வந்து நடு முதுகில் நெருப்பு படுதுலன்னா அந்த நெருப்பு வந்து நடு முதுகில் படும். நடு முதுகு தான் நம்மளுக்கு எல்லாமே சொல்லுவாங்க, முதுகெலும்பு ஸ்ட்ராங்குன்னு சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம நடு முதுவால் தான், நம்ம முதுகு இல்லைனா முதுகெலும்பு இல்லைன்னா நம்ம பாடியே ஏந்தி நிற்காது. அந்த முதுகில் படுறப்போ ஈட்டு படுறப்போ அந்த மொத்த பாடியும் அப்படியே நிற்கும். அண்டர்டேக்கர் மாரி. அண்டர்டேக்கர் பார்த்துக்கிறீங்களா டபிள்யூ டபிள்யூல?
ஆ,
அவன் அவன் நிற்கிற அவன் அப்படி தான் நிற்பான். பத்து ரெண்டு அது இது வரலாம் அப்படியே ஏந்தி நிற்பான். அப்படி நிற்கும். கொம்பு வச்சு ஒரு ஐத்து ஐத்துனா வந்துடும். அடிக்கலாம் மாட்டோம். மற்றவங்க சொல்கிறாங்களே அந்த மாதிரி அடிக்கிறது கொல்றது கொடுமை பண்ணுவானுங்க, கட்டை தடிப்பானுங்க, அப்படிலாம் இல்லை. கொம்பத்து இப்படி இன்னும் அது கீழே பத்துரும்.
இப்போ உடல்களை வந்து உள்ள அனுப்பிச்சிட்டீங்க, அது வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உறுப்புகள் அது வந்து எந்த மாதிரி எரியும்?
அது வந்து ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி எரியும்ண்ணா. முதல்ல கா காலி ஆகுறது நம்ம சதை சதை ஃபுல்லாக காலி ஆகிடும், மேலே இருக்குது எல்லாமே காலி ஆகிடும்.
மேல இருக்கிற இதெல்லாம் க்ளோஸ்.
ரெண்டாவது இந்த விரல் இருக்குல்ல, இந்த விரல் நம்ம விரலாக இருக்குல்ல, விரல், இந்த காது, இந்த கால் விரல், அதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருள். அதெல்லாம் நம்ம உடம்புல அதெல்லாம் வந்து தூளாகிடும். தூளாகி கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும், தூளாகி விழுந்துரும். அப்புறம் இந்த பெரிய பெரிய போன்லாம் இருக்குல்ல, அந்த போன் வந்து துண்டு துண்டாக ஆகும். இப்படி ஒரு துண்டு, இப்படி ஒரு துண்டு. இந்த இந்த போன் வந்து இப்போ மூணு துண்டாகும். என் போனு இப்படி ஒரு துண்டு, இப்படி ஒரு துண்டு, மூணு துண்டாகும். துண்டாகி கீழே விழுந்துரும். அந்த மாதிரி தான் துண்டாகி கீழே. நம்ம மண்டை மட்டும் லாஸ்ட்டாக எரியும், மண்டை மட்டும். ஏன்னா அது மண்டை உள்ள இருக்க மூளை அப்படியே பச்சையாக இருக்கும். மண்டைக்குள்ளே இருக்க மூளை பச்சையாக இருக்கும். அது நடு முது இருக்குல்ல, அந்த நடு முதுவும் அந்த மண்டையும் அப்படியே ஜாயிண்டாக இருக்கும். இது தலை, இது நடு முதுகு, அது மட்டும் லாஸ்ட்டாக நிற்கும்.
இந்த பிரிடேட்டர் படத்துல முதுகுல விட்டு அப்படி எடுக்கும்போது முதுகு தண்டு வடத்தோட சேர்ந்து தலை மட்டும் வருமே, அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஆ அதே மாதிரி அதை தலை தலை தண்டோட ஜாயிண்டாக தான் இருக்கும், அது தனியாக வராது, அப்படி தான் இருக்கும். அதை நாங்கள் திரும்பியும் எடுத்து கொக்கி ஒன்று வச்சுன்னு இருப்போம். நம்ம வேலை செய்யுறது கொக்கி மாரி இருக்கும். திரும்பியும் எடுத்து அந்த தலை ஜாயிண்ட் ஆயிடுச்சுல, அந்த தலையும் அந்த முது முதுகு தண்ணியும் திரும்பியும் எடுத்து நெருப்பு படுற மாரி வைப்போம். அதுதான் வேலை. அதெல்லாம் கஷ்டம் நம்ம இதில் பண்ணுறது. நாற்று அடிக்கும், அந்த வாசனை அப்படியே வரும். பக்கத்துலேயே நின்று பண்ணணும். ஏன்னா அது பக்கத்துலேயே நின்று செய்கிற வேலை. மிஸ் ஆயிடுச்சுன்னா நடுவில் விழுந்துரும். அதனால என்ன பண்ணுவோம், அது அது அந்த தண்டோட தூக்கி வச்சு கல் மேலே வச்சு திரும்பியும் எரிய வைப்போம். ஃபுல்லாக எரிஞ்ச பிறகு தான் அந்த அஸ்தி எடுப்போம். அடுத்தது வந்து குடல்னா, இப்போ நம்ம வயிறு வச்சோடனையும் இப்போ போஸ்ட்மார்ட்டம் பாடினா உள்ளே துணிலாம் வச்சுருப்பாங்க, துணி வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் பொருளாக வச்சுருப்பாங்க. நிறைய வயிறு பெருசாக இருக்கிற மாதிரி வெயிட் ஒன்றுன்ட்டு அந்த பொருளாக வச்சுருப்பாங்க.
அது வந்து போஸ்ட்மார்ட்டம் பாடி. நம்ம வீட்டிலேருந்தே இறக்குறாங்க பார்த்தீங்களா, பாட்டி தாத்தா வீட்டிலேருந்து வய வயசாகி இறக்குறாங்கல்ல, நார்மல் டெத்து. அவங்களுக்குலாம் வந்து வயிறு வெடிச்சோன்னே அந்த குடல் இருக்குது பார்த்தீங்களா, குடல் தான் முதல்ல வெளியே வரும். அந்த குடல் எப்படி இருக்கும்னா வயிறு மாரி இருக்கும், உள்ள தடிசாக இருக்கும், வயிறு மாரி இருக்கும். அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா அந்த பரோட்டா மாவு இருக்குல்ல, பரோட்டா மாவை சுட்டுனா எப்படி இருக்கும், நல்லா நெய் எண்ணெய் போட்டு அந்த பரோட்டா மாவை சுட்டி இப்படி நீட்டாக வச்சா எப்படின்னா இருக்கும் வயிறு, அந்த மாதிரி இருக்கும். அது ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த நெருப்பு பட்டோன்னே இப்படி சுருங்கிடும். சுருங்கி இது போல் ஆகிடும், துணி மாரி ஆகிடும். துணி மாதிரி அதுவும் சாம்பல் ஆகிடும் கொஞ்ச நேரத்துலேயே. அதுக்கப்புறம் நம்ம மூளை மூளை வந்து அப்படியே ரோஸ்ட்டு மாரி இருக்கும், மூளை ரோஸ்ட்டு மாரி. இப்போ மாட்டு மூளைலாம் ரோஸ்ட் அப்படியே போட்டு தருவாங்கல்ல, அதே மாரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. இதோ இவ்வளோ பெருசாக இருக்கும் நம்ம மூளை, இவ்வளோ தான் இருக்கும். அந்த மூளை எரியத்துக்கும் லேட்டாக தான் ஆகும்.
பிரதர், நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா இந்த சேவை பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல ப்ரோ, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க, அதை என்னால மறக்கவே முடியாது தலா. அந்த மாதிரி என்ன சம்பவம் நடந்திருக்கா?
ஆ இருக்குண்ணா, ஒரு சம்பவம் இருக்குது. அண்ணன் தம்பி ஆக்சிடென்ட், பைபாஸ் ரோட்டில் அண்ணன் தம்பி ஆக்சிடென்ட், ரெண்டு பேர் போய்க்கிறாங்க டூ வீலரில். பைபாஸ் ரோட்டில் அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ரெண்டு பேருமே இறந்து இங்கே இங்கே ஒருத்தர் பாடி, அண்ணன் பாடி இருக்குது, இங்கே தம்பி பாடி இருக்குது. அண்ணனோட ஒய்ஃபு, தம்பியோட ஒய்ஃபு, அண்ணனோட ரிலேஷன், தம்பியோட ரிலேஷன் எல்லாம் சேர்ந்து நம்ம ஒருத்தரே சமாளிக்கிறதே கஷ்டம். ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுலாம் போகணும்லாம் சொல்லிக்கிறாங்க. அதான் பக்கத்து பக்கத்தில் எங்கள் அண்ணன் வந்து என் கூடிய பிறந்தான், ஆ பிரியக்கூடாது, ஒன்றா வச்சு எங்கேருந்து ஒன்றா போக முடியும், இதில் ஒன்று தான் போக முடியும், ஒரு நா ஒரு நேரத்தில் ஒன்று தான் போக முடியும் அப்படிலாம் சொல்லி உயிரை எடுப்பாங்க.
ஓ, அண்ணன் தம்பி பிரிக்க கூடாது, ஒரே பாடியா.
அப்புறம் அவங்க ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க. அதுதான் இருக்கிறதுலே தொல்லை. லோல் பட்ட கேஸ்னால் அதுதான். இந்த வேலைக்கு வந்து லோல் பட்டு லொங்கல் நெஞ்ச கேஸ்னால் அதுதான்.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
அதான் பக்கத்து பக்கத்துலேயே ரெண்டு பேர். அப்புறம் என்ன ஆயிடுச்சு, தனித்தனியாக தான் போட்டோம். அவங்க சொல்லுதுலாம் இல்லை, நம்ம சொல்லுது தான். ஒரு ஒருத்தன் அப்படியே போகிறேன்னுவான். இப்போ அவங்க அம்மா இறந்து இறந்துட்டாங்கன்னா போகிறேன் கூட, ஆமாம் நான் எங்கள் அம்மா கூட போகிறேன், என்னை விடுங்கடா விடுங்கடா அப்படின்னுவானுங்க.
எது அம்மா கூட உள்ள போறதுக்கா?
அந்த மாதிரிலாம் இருப்பானுங்க. அவனுங்களாம் நம்ம வலிச்சு போடணும். ஒரு ஒருத்தன் நம்மளை அடிக்கிறதுக்கு வருவானுங்க. பார்த்து பொறுமையாக பண்ணிட்டு பட்டுன்னு அடிப்பானுங்க, திட்டுவானுங்க. நம்ம வாங்கி தான் போனோன்னா நம்ம தொழில் இது, நம்ம என்ன பண்ண முடியும்? ஊர் விட்டு ஊர் வந்து நம்ம வேலை செய்கிறோம். இது ஒன்றும் நம்ம ஊர் இல்லை, நம்ம ஊர் விட்டு ஊர் வந்து வேலை செய்கிறோம். தொழில் இருந்தாலும் நம்ம வாங்கி தான் போவோம். நிறைய நடந்துக்குது அந்த மாதிரிலாம்.
பிரதர், பொதுவாக இடுகாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க, ஃபேமிலி அது இதுன்னு அவங்க இறந்ததுக்கு கூட வந்திருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க மேக்ஸிமம் ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து சண்டை போடுவாங்க, எங்கள் அம்மா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகலை அங்கே நடக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துல எதுனா ரகலை நடந்திருக்கா?
வெளியிலேருந்து பாடி தூக்கி வைக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே தூக்கி வைக்கிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே தூக்கி அப்படியே மேலேயே உயிந்துருவாங்க. அவங்களே உயிந்துருவாங்க போதியில். உயின்ட்டு நம்மளே திட்டுவாங்க, ஒய்ங்க வாங்கி ஒய்ங்க வாங்கி வைக்க மாட்டியா, என்ன வேலை செய்கிற அப்படின்ட்டு. அவனுக்கு போதையில் இருப்பானுங்க. நம்ம தெளிவாக தான் வேலை, நம்ம குச்சிட்டு எப்பயுமே வேலை செய்ய மாட்டோம். நிறைய பேர் நினச்சிப்பாங்க இந்த வேலை செஞ்சால் குடிச்சிட்டு தான் இருப்பானுங்க, இந்த வேலை போஸ்ட்மார்ட்டம் வேலைலாம் செஞ்சால் ஃபுல்லாக கொடிக்காரங்களாக தான் இருப்பானுங்க, மூஞ்ச வச்சு எங்கள் மூஞ்ச வச்சு இது பண்ணுவாங்க.
பிரதர், இப்போ ஒருத்தவங்களை வந்து இறந்துட்டாங்க, அவங்க எரிக்கிறோம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம்னா அவங்க அஸ்தியை கரைக்கிறது தான் மெயின். அதுக்கப்புறம் தான் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும்.
ஆமாம்,
சாம்பலை எப்படி கலெக்ட் பண்ணி அதை அஸ்தியை எப்படி மாற்றுவீங்க?
அது எப்படி சாம்பல் ஆகுறதுன்னா உள்ளே எரிஞ்சிருமா, மேலே எரியுதா கீழே கொட்டும். கீழே கொட்டு இந்த முக்கியமான எலும்புலாம் இருக்குல்ல, சாம்பல் வரும், சாம்பலை வலிச்சிருவோம். ஒரு ச ஒருத்தவங்க பாடி போட்டு அந்த சாம்பல் மொத்தத்தையும் வலிச்சிட்டு அதை எடுத்து பானையில் போட்டுருவோம். பானையில் போட்டு தான் அதை பாருங்க, அதை எடுத்து இந்த பானையில் போட்டுருவோம்.
ஓ, இதான் அஸ்தி.
ஆ, இதான் அஸ்தி. இதை பாருங்க, அந்த பானியில் போட்டுருவோம்.
ஓ, இப்போ அஸ்தி உள்ள இருக்கா?
ஆமாம், இருக்குது, உள்ளே இருக்குது. இதை பாருங்கண்ணா, எலும்பு பானியில் போட்டுருவோம். பானியில் போட்டுட்டு தான் அடுத்த பாடியை உள்ளே போடுவோம்.
அதை நான் கையில் வாங்கலாமா?
ம், வாங்கலாம் தான்.
அது இல்லைங்க, அஸ்தியை கொடுங்க. நான் அந்த அளவுக்கு கொஞ்சம் பயந்துறேன். நேர்களே, இப்போ என் கையில் வந்து இறந்தவங்களுடைய அஸ்தி என் கையில் இருக்குது. ஓகே, இது வந்து அஸ்தின்னு சொல்லி எடுத்துறீங்க. இதுக்குள்ள என்னென்ன இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன். என்னென்ன உறுப்போட எலும்பு?
எல்லாமே இருக்குண்ணா. முக்கியமான எலும்பு தானே அஸ்தி. சாம்பலுன்றது வந்து அது ஒரு பவுட்ரு தான், அது தூள். அது இதை வச்சு தான் முக்கியமான இதுவெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க வீடு சம்பிரதாயம் அதெல்லாம் பண்ணுறது வந்து இந்த எலும்பு வச்சு தான். இது வந்து கை எலும்பு. அவங்களே கேட்பாங்க, கை எலும்பு, முது எலும்பு, தலை எலும்புலாம் வேணும்ப்பா, அது கொஞ்சம் பார்த்து போடுப்பான்னுவாங்க. ஆனால் நாங்கள் எல்லாத்துக்குமே போடுவோம், இருக்கிறத போட்டு அனுப்புவோம், அவ்வளோதான்.
இது கையெலும்பா?
ஆமாம், அது கை எலும்பு பாருங்க.
ம், கையெலும்புனா இந்த இடத்துல வருதா?
இதான் ஆமாம், அந்த இடத்துல வருது.
ம், இது வந்து மண்டை எலும்பு, மண் மண்டை ஓடு.
இது மண்டை பார்த்துக்கோங்க. ஆமாம், மண்டை ஓடு
என் கையில் மண்டை ஓடு இருக்கு பாருங்க. ஆ, இதெல்லாம் அஸ்தியா?
இந்த வரும். இதெல்லாம் மாவு எலும்பு. இந்த முட்டி வருதுல, இந்த ஜாயிண்ட் வருதுல, அந்த எலும்பு இப்படி இப்படி நொறுக்குனாலே ஒஞ்சிரும்.
ம்,
அந்த பாருங்க, பார்த்தீங்களா?
பாப்பா ஒன்றும் இருக்காதீங்க. ம், ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி முக்கியமான பார்ட்ஸ் எல்லாம் போட்டு, ம்,
மற்றதெல்லாம் அதை பாருங்க, மற்றதெல்லாம் தூளாக இருக்கும். இதெல்லாம் வந்து நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, விரல், கை, கால், இதுதான் அந்த தூள்.
இதுதான் அஸ்தியா?
ஆமாம், இதை தான் அவங்க கரிப்பாங்க எடுத்துன்னு போயிட்டு.
இந்த உலகத்துல பிறந்து ஆண்டு அனுபவிச்சு எல்லா சுக துக்கங்களையும் அனுபவிச்ச ஒரு மனுஷன் அவன் இறந்ததுக்கு அப்புறமா இந்த கட்டையில படுத்து உள்ள போற அந்த அனுபவம் அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இது முழுக்க முழுக்க என்னோட விருப்பமே தவிர யாருடைய தூண்டுதல் பேர்லையும் இதை நான் செய்யலை. எல்லாமே ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காக தான். நான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாமா?
ஆனால் நான் அதெல்லாம் உள்ளே போய்ட்டு காலை அப்படி வைங்க, அப்படியே போடுங்க, போடுங்க, அப்படியே போடுங்க.
இல்லை, இது என்னோட தனிப்பட்ட விருப்பம் தான்.
கொஞ்சம் மேலே ஏறி போடுங்க, நல்லா மேலே ஏறுங்க, ஏறி வாங்க. ஆ, போடுங்க, இருங்க, போடுங்க, அவ்வளோதான். இப்போ எப்படி இருந்தது? ஹீட்டா?
நேர்களே, ஒரு மயான அமைதி. நம்ம தாயோட கருவறைக்குள்ள இருக்கும்போது நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? ஒரு மாதிரியே கடலுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு மாதிரியா அந்த தண்ணி சவுண்டு டும் டும் கேட்கும் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு ஒரு மயான அமைதி. அதையும் தாண்டி ஒரு நூறு பேர் என் சைடில் உட்காந்துக்கிட்டு இப்படி என்னை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்க்குற மாதிரி ஃபீல். ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டேங்க, நம்ம எல்லாருமே ஆண்ட பரம்பரை, அந்த ஜாதி இந்த ஜாதி, நான் வந்து பணக்காரன், நீ வந்து அந்த கேஸ்ட்டு, உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன், உன்னை வெட்டுவேன் கொள்ளுவேன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஆடுற எல்லாருமே இங்கே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சின்ன பானைக்குள்ள தான் நீங்கள் அடங்குவீங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இது வந்து முழுக்க முழுக்க நான் அனுபவிக்க நினச்சி என்னோட பர்சனல் இதில் மட்டுமே போனேனே தவிர யாரோட வற்புறுத்தல் பேரில் போல. தயவு செய்து இந்த மாதிரி நீங்கள் யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்களுக்கு நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வைக்கிறேன். இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிற வரைக்கும் யாரையும் காயப்படுத்தாமல், கஷ்டப்படுத்தாமல், எந்த துன்பத்தையும் விளைவிக்காமல் எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்கிட்டு நீங்களும் ஹாப்பியாக வாழுங்க அப்படின்றதான். அண்ட் இந்த நிகழ்ச்சியை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத பாலாவாகி என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரிவிங்க.
Taste Daily. Taste the Daily.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.